அமாவாசைகளில் தனி சிறப்பு வாய்ந்த அமாவாசைகளில் ஒன்றாக கருதப்படுவது தை அமாவாசை ஆகும். முன்னோர்களின் சாபங்கள், தோஷங்கள் ஆகியவற்றிலிருந்து விடுபடுவதற்கும் நம்முடைய தலைமுறை துன்பமில்லாத வாழ்க்கையை பெறுவதற்கும் முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்கும் ஏற்ற நாளாக தை அமாவாசை கருதப்படுகிறது. தை அமாவாசை அன்று புனித நதிகளில் நீராடுவதும் தானங்கள் அளிப்பதும் வழிபாடுகள் செய்வதும் மிக சிறந்த பலன்களை தரும். பாவங்களிலிருந்து விடுபடுவதற்கும் ஏற்ற நாளாக இந்த நாள் சொல்லப்படுகிறது. அனைத்து மாதங்களிலும் வரும் அமாவாசையும் முன்னையார்கள் வழிபாட்டிற்குரிய முக்கியமான நாட்கள் என்றாலும் தை, ஆடி, புரட்டாசி ஆகிய மாதங்களில் வரும் 3 அமாவாசைகளும் மிக முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. இவற்றில் மற்ற 2 அமாவாசைகளை விட தை அமாவாசை கூடுதல் சிறப்புடையதாகும். இந்த நாளில் முன்னோர்களை வழிபடுவதும் தானங்கள் செய்வதும் தவறாமல் செய்ய வேண்டிய ஒன்றாகும். இதனால் பல தலைமுறை பாவங்களில் இருந்து விடுபட முடியும். இது முன்னோர்களுக்கு நன்றி தெரிவித்து அவர்களின் ஆசிகளை பெற வேண்டிய நாளாகும்.